இப்ப அரசு வந்து அறிவிச்சிருக்க நிவாரணம் போதுமான நிவாரணம்?
என்ன நிவாரணம் அறிவிச்சிருக்கேன் வந்து சொல்கிறேன். நேற்று கூட ஜெயக்குமார் வந்தார்.
எய்தாப்ல ஷெட்.
ஜெயக்குமார் வந்து என்ன நிவாரணம் சொல்லியிருக்காரு சொல்லுங்க பார்ப்போம். அவர் தான் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கார்ல. என்ன அவர் சொன்னாருங்கிற நீங்கள் சொன்னால் நான் சொல்ல முடியும். அரசாங்கம் என்ன சொல்லிச்சு சொல்லுங்க. அதை கேட்டால் உங்களுக்கே தெரியலையே.
போராட்டக்காரர்கள் மீது காவல்துறை தாக்குதல் நடத்தினதை பத்தி விசாரணை நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க.
தப்பு தான், தவறு தான் சார்.
உங்களோட கருத்து?
யார் என்னுடைய விசாரணை இல்லாத ஸ்டூடெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணணும், கைது பண்ணணும் சார். எங்களை காவல்துறை அதிகாரிகள் தெரியாத யார் திருடன், யார் குற்றவாளின்னு, யார் தீவிரவாதி, அதை மாத்திரம் பிடிக்கிறாங்களே. யார் குற்றவாளி நான் ஓடி அப்படி வந்து பிடிக்கிறது உங்களுக்கு தெரியாதா? சும்மா போ ஒட்டுமொத்தம் பொத்தாம் பொதுவாக எல்லாருமே நீங்கள் கைது பண்ணக்கூடாது. நான் சொல்கிறேன், யார் சமூக விரோத கும்பல் போலீஸ்காரங்களுக்கு தெரியாமலாம் இருக்கும். போலீஸ்காரங்க கேட்கணும். வேற கேள்வி
சார், உங்களை பொறுத்த வரைக்கும் யாரு
சார், ஜல்லிக்கட்டு கடைசி நாள் நடைபெற்ற தடியடி குறித்து முதல்வர் அளித்த விளக்கம் போதுமானதா, இல்ல சிபிஐ விசாரணை சொல்லி பல்வேறு கட்சி தலைவர்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க. தேமுதிக நிலைப்பாடு என்ன சார்?
சார்? என்னுடைய நிலைப்பாடுன்னு போக போக தான் தெரியும்
சார் உங்களை பொறுத்த வரைக்கும்
அறவழியில் போராடிய மாணவர்கள் மீது
சார். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போக போக தெரியும். என் பசங்க வந்தாங்க அன்னைக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி நான் வந்தேன். இன்றைக்கி என்னென்ன கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னால் இன்றைக்கி தான் நேற்று தான் நைட்டு தான் ஒரு நேரத்து வந்தேன். நான் அவசர அவசரமாக அவருக்கு ஃபோன் போட்டு ஆர்டர் கொடுத்து உடனடியாக நான் செஞ்சிருக்கிறேன் இந்த உதவி என்று நீங்கள் தான் பார்க்கணும்
சார் உங்க பார்வையில யாரு சமூக விரோதி?
சார், இது வரைக்கும் வந்து மீனவர்கள் இளைஞர்கள் தொடர்ச்சி
சார். என் முறையில் எதுக்காக கேட்குறீங்க? என் முறை நீ கூட தான் சமூக விரோதி. அப்படி பார்த்தா போலீஸ்காரங்களை கண்டுபிடிச்சி சொல்லணும். என் பார்வைன்னா போலீஸ்காரங்களை கண்டுபிடிச்சுல சொல்லணும். கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ்காரன், காவல்துறை இருக்குது
போலீஸே எரிச்சிருக்காங்களே.
சார் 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 sir
sir. எனக்கு வந்த
sir தமிழக அதாவது வந்து இளைஞர்கள் மீது மாணவர்கள் தொடர்ச்சியாக கைது பண்ணிட்டு இருக்காங்க. அரசு காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு இருக்கு. ஆனா அந்த வன்முறையில வந்து காவல்துறை ஈடுபட்டு இருந்தாங்க. அவங்க மீது இது வரைக்கும் வந்து எந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படல.
சார், எப்பயுமே துறை ரீதி எப்படி சார் நடவடிக்கை எடுப்பாங்க? தமிழக அரசு எடுக்கவே மாட்டாங்க. எந்த துறையுமே எடுக்க மாட்டாங்க சார். இங்கேருந்து மாற்றுவாங்க. மாற்றிட்டு இவன் என்ன பண்ணுவாங்க? அதே மொழி மாற்றி அதே தவறு தானே செய்ய போகிறான்.
சார், தமிழக அரசு எடுத்து வரக்கூடிய நடவடிக்கை சரியான முறையில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்த கலவரம் தொடர்பாக?
இல்லை சார், இல்லை இல்லை இல்லை. இப்போ வந்து 144 தடை உத்தரவு போடும்போது முதலே போட்டுதான் சரியாக இருந்திருக்கு. இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். ஏன்னா ஏன்டா கேட்க வேண்டாம், அரசியல்வாதி இல்லை, ஏதாவது அவரை குறை சொன்னா தப்பாக போயிரும்ல, அதுக்கு மன்னிச்சுக்கொண்டு தலைமையிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.